ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா பச்சை பயிறு முளைக்கட்டிய தோசை தாங்க பார்க்க போறோம். இது கூட ஹெல்த்தியா நம்ம ஒரு முட்டை சேர்த்து பொடி போட்டு பண்ணியிருக்கோம். சூப்பரா இருக்குங்க. காலையில மார்னிங்க்கு இது மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா, ஒன்று சாப்பிட்டீங்கன்னா போதும், ஹெல்த்தியாகவும் நமக்கு வயிறு ஃபுல்லாகவும் வெயிட் லாஸ்க்கும் சூப்பரானதுங்க. இது கூட நான் தக்காளி சட்னி, வேர்க்கடலை தக்காளி சட்னி செஞ்சிருக்கேன் தொட்டுக்கிறதுக்கு. இது கூட இந்த தோசை கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட் அருமையா இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலும் போதுங்க, வயிறு ஃபுல்லா சூப்பரா இருக்குங்க. நாள் பூரா சுறுசுறுப்பாகவும் இருக்கும். வாங்க வேர்க்கடலை சட்னியும் பச்சை பயிறு தோசையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதாங்க பச்சை பயிறு முளை கட்டியது, நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இது வந்து எப்படி முளை கட்டணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம காலையில ஊற வச்சோம் அப்படின்னா மறுநாள் அந்த டைம் வரைக்கும் காலையில வரைக்கும் ஊறணும். காலையில எடுத்து ஒயிட் கிளாத்ல நல்லா தண்ணியை வடிச்சிட்டு கட்டி வச்சிடணும். அதை வந்து மறுநாள் காலையில தான் நம்ம அந்த டைமுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா முளைச்சி வந்திருக்குங்க. சூப்பரா முளைச்சி வந்திருக்கும். இதை வந்து நம்ம வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு கை அளவு எடுத்து மிக்சியில விட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம பச்சையா தனியாகவும் சாப்பிடலாம். ஒரு ஆளுக்கு ஒரு தோசைக்கு ஒரு கை. இது வந்து நான் ரெண்டு தோசை செய்ய போறேன் இன்னைக்கு. ரெண்டு கை எடுத்திருக்கேன். இதை மிக்சியில கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தோசை மாவு கூட தான் இதை வந்து கலக்க போறோம். கொஞ்சமா லைட்டா கல் உப்பு சேர்த்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்க. இதை இப்போ ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கலாம். கல் காஞ்சதுக்கு அப்புறம் இப்படி துணி வச்சு நல்லா தடவி விட்டுருங்க. கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி. அடுத்தது மாவு எடுத்து தோசை விட்டுக்கலாம். கொஞ்சம் மீடியமாவே ஊற்றிக்கோங்க, ரொம்ப இழுக்க தேவையில்ல. இது கூட நான் ஒரு முட்டை கலக்கிறேன். முட்டை சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லா பக்கமும் முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டேன்.
இப்போ வந்து வீட்டில் அரைச்ச இட்லி பொடி இருக்குல்ல, அதை வந்து நம்ம மேலாக்கா தூவிக்கலாம். இதுலயே நமக்கு காரம் உப்பு எல்லாம் இருக்கிறதுனால நமக்கு வாசனையாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து காலையில் வெயிட் லாஸ்க்கு நீங்கள் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நான் உங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரு கரண்டி ஆயில் விட்டுக்கோங்க மேலே. தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது கூட நம்ம தொட்டுக்கிறதுக்கு verkadalai chutney தான் அரைக்க போறோம். தக்காளி verkadalai chutney அரைக்க போறோம். அது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். வெள்ளை உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இதை பொன்னிறமாக வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் அஞ்சு வரமிளகா, நாலு அஞ்சு பல்லு பூண்டு இதையும் சேர்த்து இது கூட நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வறுத்தாச்சு பாருங்க. நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு உளுத்தம்பருப்பு. ரொம்ப கருவுக விட்டுறாம இந்த அளவுக்கு வறுத்து ஒரு பிளேட்ல எடுத்து ஆற வச்சுக்கோங்க. எண்ணெயை வடிச்சிட்டு ஆற வச்சுக்கோங்க. இதே எண்ணெயில பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய சைஸ்ல கட் பண்ணி வச்சிருந்தேன், அதை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆயில் திரும்ப சேர்க்க தேவையில்ல, அதே ஆயில் போதும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சின்ன துண்டு கொஞ்சமா புளி சேர்த்துக்கிறோம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. ரொம்பவும் நமக்கு ஜூஸி ஆகணும்னு தேவையில்ல, சட்னிக்கு தானே. கருவேப்பிலை ஒரு கொத்து. ரொம்பவும் வதக்கணும் அப்படின்னா அதோட சாறு அதோட சத்தெல்லாம் நமக்கு வதக்குறதுலயே போயிடும். மீடியமா இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு நூறு கிராம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான். இதை வந்து தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். இப்ப சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெயில இதை தனியா வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வடு வறுத்த கடலை தாங்கிறதுனால இது கூட நம்ம லைட்டா வதக்கினா போதும். வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறட்டும் நல்லா. ஆறுனதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இது வதங்கினதையும் இது வறுத்து வச்சிருக்கதையும் இந்த வதங்கினதையும் சேர்த்து உப்பு கல் உப்பு தேவையான அளவு சேர்த்து நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி கெட்டியா வேணாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு, தோசையும் ரெடியா இருக்கு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.